ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு வேலவன் ஸ்டோருக்கு வாங்க நிஜமா சொல்றேன் நீங்க மனசு நிறைஞ்சு தான் இங்க இருந்து போகும் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதியமைச்சர் ஒன்றிய நிதி அமைச்சர் நேற்று ஏஎன்ஐ செய்திக்கு ஒரு பேட்டி கொடுக்கிறார் என்ன கொடுக்கிறார் என்றால் கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவத்திற்கு அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் வாய் திறக்கவில்லை என்று ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார் எங்குதான் அரசியல் செய்ய வேண்டும் வேண்டுமென்று நாகரிகமில்லாமல் இப்படிப்பட்ட அநாகரீகமான அரசியலை மலிவான அரசியலை பாஜக இப்பொழுது கையில் எடுக்கிறது எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் சம்பவ செய்தி கேட்டவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நேரடியாக அங்கு சென்று மருத்துவமனையில் உள்நோயாளியாக இருக்கின்ற பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து ஆறுதல் கூறி அவர்களுக்கு வேண்டிய மருத்துவ உதவிகளை நீங்கள் செய்யுங்கள் இறந்து போனவர்களுடைய பிரேதங்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி அங்கே அடக்கம் செய்ய வர இருந்துவிட்டு வாருங்கள் என்று இரண்டு பேரும் என்னை அனுப்பி வைத்தார்கள் சம்பவம் நடந்தது காலையில் நான்கு மணி நேரத்தில் நேரடியாக கள்ளக்குறிச்சிக்கு நானும் எங்களுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் உறுப்பினர்கள் அனைவரும் சென்றோம் அங்கே எல்லாத்தையும் முடித்துவிட்டு கடைசியாக எங்கள் தலைவர் ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் அந்த குழந்தைகளின் படிப்பு செலவை காங்கிரஸ் பேரியக்கம் ஏற்றுக்கொள்ளும் என்று நீங்கள் அறிவிப்பு செய்யுங்கள் என்று சொன்னார்கள் ஏறக்குறைய நாற்பத்தி ஐந்து பேருக்கு மேல் அன்றைய தினம் இறந்திருந்தார்கள் நாங்கள் அந்த இடத்திலே பத்திரிகையாளரை சந்தித்து கள்ளக்குறிச்சி மருத்துவமனை அருகில் முதல் முறையாக காங்கிரஸ் பேரியக்கம் இறந்தவருடைய குழந்தைகளின் கல்வி செலவை ஏற்கும் என்று அறிவிப்பு செய்தோம் இது இப்படி இருக்கையில் புதுடெல்லியில் இருக்கின்ற தலைவர்கள் வாய் திறக்கவில்லை என்று பிணத்தின் மீதும் மலிவான அரசியல் செய்வதை பாஜக தலைவர்கள் தவிர்க்க வேண்டும் என்ன அவ்வளவு பெரிய கருணை கள்ளக்குறிச்சியில் இறந்த தலித் மக்கள் மீதும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீதும் நிர்மலா சீதாராமனுக்கும் அவர் தலைவர்களுக்கும் நடைமுறையில் காட்ட வேண்டும் வெளிவு நிலை பக்கம் பாஜக இருக்கிறதா இல்லையா என்பதை ஓரவஞ்சனை செய்வது அரசியல் அதிகாரத்தை தட்டி பறிப்பது இயற்கைக்கு எதிரான அரசியல் செய்வது பாஜகவுடைய வாடிக்கை நாங்கள் கேட்கிறோம் ஜனநாயகத்தின் மீது பாஜகவிற்கு நம்பிக்கை இருந்தால் தற்காலிக நாடாளுமன்ற பேரவைத் தலைவராக யாரை நியமித்திருக்க வேண்டும் எட்டு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த கேரள மாநிலத்தை சேர்ந்த காங்கிரசுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கொடிக்குனூல் சுரேஷ் அவர்கள்தான் இன்று மூத்த உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் அவரை தான் தற்காலிக பேரவைத் தலைவராக அறிவித்து எல்லோருக்கும் பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்க வேண்டும் ஆனால் மிகப்பெரிய தவறை வரலாற்று ரீதியான தவறை பாஜக செய்திருக்கிறது இரண்டாவது ஏழு முறை நாடாளுமன்ற உறுப்பினர்களாக உள்ளவர்கள் இருக்கிறார்கள் மகதாப் மகதாப் என்பவர் பாஜகவை சார்ந்தவர் சந்தப்பா என்பவரும் பாஜகவை சார்ந்தவர்கள் ஏழு முறை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு பேருமே பாஜகவை சார்ந்தவர்கள் இரண்டு பேருமே தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள் எதற்காக சந்தப்பாவை ஓரங்கட்டிவிட்டு மகதாப் என்பவருக்கு தற்காலிக பேரவைத் தலைவராக நாடாளுமன்றத்திற்கு நியமிக்க வேண்டும் இங்கு சாதி அரசியல் பாஜக செய்கிறதா இல்லையா மத அரசியல் சாதி அரசியல் உலகத்திலேயே பேர்போன கட்சி பாஜக இவர்கள் போய் கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பத்தை பற்றி வாய் திறப்பதற்கு என்ன அருகதை இருக்கிறது இதை பத்திரிகை வாயிலாக கேட்கிறோம் இதற்கு நிர்மலா சீதாராமன் அவர்களும் பாஜக தலைவர்களும் பதில் சொல்ல வேண்டும் ஜனநாயகம் என்றால் கொடிக்கனூல் சுரேஷ் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும் சமூக நீதி என்றால் சந்தப்பா அவர்களை நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும் சமூக நீதியும் இல்லை வரலாறும் இல்லை நாடாளுமன்ற ஜனநாயகத்திற்கு எதிரான நடைமுறைகளை புதிதாக திணித்து வருகிறார்கள் இதை வன்மையாக காங்கிரஸ் பேர் கண்டிக்கிறது நீட் தேர்வு நீட் தேர்வில் எவ்வளவு பெரிய முறைகேடுகள் என்று உச்சநீதிமன்றமும் மக்களும் போராடி வருகிறார்கள் உச்சநீதிமன்றம் நல்ல தீர்ப்பை வழங்கியிருக்கிறது மாணவர்களெல்லாம் மிகப்பெரிய கொந்தளிப்பிலும் அதிருப்தியிலும் வேதனையிலும் இருக்கிறார்கள் பாஜக அரசு இதற்கு முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும் ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று மாணவ மாணவிகள் தேர்வு எழுத வேண்டும் எழுநூற்றி ஐம்பது மாணவ மாணவிகள் தேர்வை எழுத முடியாமல் புறக்கணித்திருக்கிறார்கள் என்ன காரணம் என்ன காரணம் என்றால் ஒன்றிய அரசு நடத்தும் இந்த தேர் தேர்வு மீது நம்பிக்கை இல்லை நம்பிக்கை இல்லாததால் ஐம்பது விழுக்காடுக்கு மேல் மாணவ மாணவிகள் தேர்தலை தேர்வை புறக்கணித்திருக்கிறார்கள் இதுதான் யதார்த்தமான உண்மை இதற்கு பாஜக பதில் சொல்ல வேண்டும் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இதே தேர்வுகளையெல்லாம் நடைமுறைப்படுத்தியிருக்கிறார் யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் யூபிஎஸ்சி எவ்வளவு ஆண்டுகளாக வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது ஜவஹர்லால் ஏற்படுத்திய சிஸ்டம் சரியாக வேலை செய்கிறது மோடியோடைய சிஸ்டம் ஊழலாக மாறியிருக்கிறது இந்திய மாணவ மாணவிகளுக்கு எதிரான திட்டங்களை தீட்டி வருகிறார் பணம் உள்ளவர்களுக்கு நீட் தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அது ஒரு பக்கம் கையூட்டாகவும் மாறுகிறது இன்னொரு பக்கம் யாரெல்லாம் இதற்கு சிறப்பு வகுப்பு எடுத்துக்கிறார்களோ அந்த கல்வி நிறுவனங்களுக்கு பணம் போய் சேர்கிறது அங்கே நிறப்பெரிய ஆள் மாறாட்டம் கசிவு அதிகமாக மதிப்பெண் இப்படிப்பட்ட இர்ரெகுலாரிட்டி தொடர்ந்து நடந்து வருகிறது இதை வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது ஓகே ம் என்ன ரொம்ப அக்கறை உங்களுக்கு நிர்மலா சீதாராம் மாதிரி போராட்டம் போராடின்றிருக்கீங்க அறிவிப்பங்க நேற்றுக்கு தான் நீட்டு போராட்டம் நேற்றுக்கு முந்தைய தினம் முடிச்சிருக்கோம் நாளைக்கு மறுநாள் எங்களுடைய மேலாள் தலைவர் இளைய பெருமாளுடைய நூற்றாண்டு விழா தினமும் போராடி தான் இருக்கும் சட்டப்பேரவையில் போராடுறோம் மக்கள் மறத போராடிட்டு இருக்கோம் மக்களுக்காக கண்டிப்பாக நாங்கள் அறிவிப்பம் செய்வோம் ஏங்க ரொம்ப மலிவான அரசியல் பண்ணுறதில் இன்றைக்கி இந்தியாவிலேயே முதன்மை தலைவராக அண்ணாமலை இருக்கார் அவர் வந்து சூப்ரண்ட் ஆஃப் போலீஸ் மாவட்ட கண்காணிப்பாளர் மோகன்ராஜை பற்றி ஒரு பதிவு போட்டிருக்கார் என்ன போட்டிருக்காரு ஆளுங்கட்சி நெருக்கடியால் அவர் விருப்ப ஓய்வு கொடுத்துருக்கிறார் அவர் எப்போ ஓய்வு பெற்றார் ஜனவரி மாதமே அவர் வேலையிலிருந்து போயிட்டார் அவர் போயிட்டு பல மாதங்கள் ஆகுது இப்போ அமெரிக்காவில் இருக்கார் அவருடைய பெண்ணுடைய பிரசவ உதவிக்காக அவரும் அவருடைய மனைவியும் அமெரிக்காவில் இருக்காங்க அதுக்காக தான் காரணத்தையும் சொல்லி விருப்ப ஓய்வு பெற்று போகிறார் உடனே அரசியல் நெருக்கடி திமுக நெருக்கடி அவர் விருப்ப ஓய்வு கொடுத்தாருன்னா அவர் எங்கே இருந்தார் இங்கே இந்த சம்பவம் நடக்கும்போது அவர் மாவட்ட கண்காணிப்பாளராக இல்லை அவரே வந்து ஒரு மறுப்பு பதிவு போட்டிருக்கார் இதை தவறுங்க இப்படிப்பட்ட மலிவான அரசியல் பண்ணக்கூடாது நான் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே பல மாதங்களுக்கு முன்பு என்னுடைய பெண்ணுடைய பிரசவத்திற்காக உதவி செய்வதற்கு நானும் மனைவியும் அமெரிக்கா போவதற்காக விருப்ப ஓய்வை பெற்று நான் அமைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்னை எந்த வம்பிலும் இழுக்காதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார் ஒரு ஐபிஎஸ் படித்தவர் இது கூட தெரியவில்லை சிபிஐ விசாரணை வேண்டும் என்று அமித்ஷாவிடம் கொடுக்கிறார் டெல்லி போலீஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட் எல்லாருக்கும் தெரியும் ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லுது ஒன்று நீதிமன்றம் மாற்ற வேண்டும் இல்லை என்றால் மாநிலத்தில் எந்த ஆட்சி இருக்கிறதோ அந்த ஆட்சியின் முதலமைச்சர் பரிந்துரை செய்ய வேண்டும் இவர் எப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற கேஸை எடுத்துகிட்டு போயிட்டு சிபிஐ கொடுக்க முடியும் அவ்வளோ பெரிய அதிகாரம் படைத்தவரை அண்ணாமலை மாநிலத்தை உடைய ஸ்டேட் கன்சர்ன் இல்லாமல் செய்ய முடியாது அது ஒரு காலத்தில் இருந்தாங்க மம்தா பேனர்ஜி மேற்கு வங்கத்திலும் கேரளாவில் பினராயி விஜயனும் தமிழ்நாட்டில் மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்களும் ஒரு தீர்மானமே போட்டிருக்காங்க சட்டப்பேரவையுடைய தமிழ்நாடு அரசுடைய அனுமதி இல்லாமல் இவர்கள் வழக்கை தொடர முடியாது இது கூட குறைந்தபட்ச நாணம் இல்லாதவர் அரசியல் பண்ணுறதுக்காக மலிவான அரசியல் பண்ணுறதுக்காக அண்ணாமலை இப்படிப்பட்ட விபரீதங்களை ஏற்படுத்தி வருகிறார் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக அவர்கள் செய்யும் அரசியல் அவர்களுக்கு எதிராக முடியும் இல்லை இது வந்து அவருடைய தார்மீக உரிமை போராடுவது அனுமதி அளிப்பது காவல்துறையுடைய பெர்வியூ அவங்க தான் பண்ணணும் அவங்களுடைய பருவியில் அனுமதிச்சா அனுமதி இல்லையா அனுமதி இப்போ எவ்வளோ போராட்டத்துக்கு அனுமதி அளிச்சிருக்காங்க அனுமதி மீறி தான் நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கோம் வழக்குகள் போட்டிருக்காங்க தெரியல இப்போ தான் நீங்கள் சொல்கிறீங்க நான் அதை என்னான்னு பார்க்குறேன் தேவைட்ட சட்டப்பேரவையிலேயே பேசுவேன் பிளீஸ் லைக் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க